பாபு பரமேஸ்வரன் ஜி, அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
சபையோர் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நாளைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் பத்திரிகையை வெற்றிகரமாக இரண்டாம் ஆண்டிலே நடத்தி வரும் அருமை சகோதரர் திரு அருண்குமார் அவர்களுக்கு முதல் கண் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிக அளவிலே அனைவரையும் அழைத்து சிறப்பான இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தி குழந்தைகளின் பரதநாட்டியம், நம்முடைய பாரம்பரியம் நடனத்தையும் நடத்தி கொண்டிருக்கும் அவருக்கும் அவருடைய பத்திரிகை குழுவை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பத்திரிகை என்பது மக்களுக்கும் அரசுக்கும் சமூகத்திற்கும் இடையேயான ஒரு பாலம். எந்த இடத்திலே உலகெங்கிலும் நடக்கக்கூடிய செய்திகளை நம்முடைய வீடுகளுக்கு கையில் இருக்கும் அலைபேசிகள் மூலமாகவும் பிரிண்ட் மீடியா மூலமாகவும் கொண்டு சேர்த்து அனைத்து நல்ல விஷயங்களையும் மக்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். நாட்டில் நடக்கக்கூடிய தேவையற்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் போன்ற பல விஷயங்கள் நமக்கு இந்த பத்திரிகை மூலமாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஊடகம் என்பது நம்முடைய உள்ளங்களுக்குள்ளே ஊடுருவி நம்முடைய உள்ளத்தின் கண்ணாடியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த இரண்டாம் ஆண்டிலே வெற்றிகரமாக துவங்கியிருக்கும் நாளைய பொழுது மேலும் பல ஆண்டுகளை வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா போன்ற ஆண்டுகளை காண வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் அவரோடு சேர்ந்து இத்தனை ஒத்துழைப்பையும் நல்கி கொண்டிருக்கும் அனைத்து நல்லிதயங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக ஒரு பத்திரிகை நடத்துவது என்பது இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு சிரமம் என்பது நமக்கு தெரியும். நம்மளோட சொந்த விஷயங்களுக்காக ஒரு பத்திரிகை அடிக்கணும், ஒரு நூறு பேருக்கு அடிக்கணும், அதை கொண்டு போய் சேர்க்கணும்னாலே அது முடியாத நிலைமை. அப்படி இருக்கும்போது இத்தனை மாவட்டங்கள், இத்தனை இடங்கள்ல அந்த நேரத்துக்கு அதை பிரிண்ட் பண்ணி கொண்டு போய் அந்த டயத்துக்கு கிடைக்கணும். ஏன்னா இன்னைக்கு தொலைக்காட்சி ஊடகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற நிலைமையில பிரிண்ட் மீடியாங்கிறது இன்னைக்கு இல்லை. கிட்டத்தட்ட பெரிய பேப்பர்களே திணறி கொண்டிருக்கிற நிலைமையில ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அதை இரண்டாவது ஆண்டில் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் அருண்குமாருக்கும் அவருடைய குழுவினருக்கும் மீண்டும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நாமெல்லாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், நம்மளால முடிஞ்ச விளம்பரங்கள், செய்திகள், மேலும் அந்த பத்திரிகை வந்து அனைத்து இடங்களுக்கும் கிடைப்பதற்குள்ள ஏற்பாடுகளை நம்மால் முடிந்த ஒத்துழைப்பை அவர்களுக்கு நல்கினால் அது வியாபாரத்தில் அவர்கள் மேலும் மேலும் வளர்ந்தால்தான் அந்த பத்திரிகைகள் சிறந்து தொடர்ந்து நடத்த முடியும்.
எனவே அது போன்ற உதவிகளை, சிறு சிறு உதவிகளை நாம் அனைவரும் நட்பு ரீதியில் செய்தோம் என்றாலே நிச்சயமாக இந்த பத்திரிகை உலகம் என்பது வாழ்ந்து கொண்டிருக்கும். ஏன்னா பிரிண்ட் மீடியாங்கிறது இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சில பேப்பர்களை தவிர வர முடியல. அப்படிப்பட்ட இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு விஷயங்களை சிந்திச்சு உடனுக்குடன் செய்திகளை, இப்போ நாங்கள்லாம் நிறைய செய்திகள் கொடுத்துருக்கோம். இப்போ என்னுடைய ஒரு அரசியல் வாழ்வில் பார்த்தீங்கன்னா பாக்கெட் தமிழ் முன்னாடி, இப்போ இரண்டு ஆண்டுகளாக இந்த நம்ம நாளைய பொழுது அதிக அளவிலே எனக்கு வந்து ஒரு விளம்பரத்தை தேடி தந்தது, என்னை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தது திரு அருண்குமாரும் நாளைய பொழுதும் தான். இதை நிச்சயமாக நான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு என்னை வந்து கட்சியில் சார்ந்து இல்லாமல் அனைவருக்கும் என்னை அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டினையும் நிச்சயமாக செஞ்சிருக்காரு. இதுக்காக ஒரு ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாது. அது அதோட ஒரு பெரிய விஷயம். அதனால தான் மயிலாடுதுறையிலிருந்து இன்னைக்கு அவர் கூப்பிட்டாருங்கிறதுக்காக இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் காலதாமதம் ஆகி போச்சு. நிச்சயமாக சொல்கிறேன், அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும், இந்த பத்திரிகை மேலும் செழித்தோங்க வேண்டும். நம் அனைவரின் ஒத்துழைப்போடும் இறைவன் அருளாசியோடும் நிச்சயமாக அவருடைய பத்திரிகை பல நூற்றாண்டுகளை கடந்து இருக்கும் என்று வாழ்த்து தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.